ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு காலையில் ஜேபிஆர் வந்திருந்தேன். ஜேபிஆர் முட்டம் ஹார்பருக்கு. இங்கே பாருங்க, மீனே கிடையாது, வெறிச்சோடி கிடக்கு. வண்டிகள் எல்லாம் அப்படியே நிற்கிது. ஒன்று ரெண்டு சூறை வருது, அதை நான் ஏலம் போட்டிருக்காங்க. வேறு ஒன்றுமே கிடையாது. போட்டெல்லாம் என்ன ஒதுங்கி கிடக்கு. ஏன்னா காற்று இந்த மாதிரிப்பட்ட இது இருக்கிறதுனால மீன்கள் கிடையாது. அதனால தான் மீன் ரேட்டு. நான் பாருங்க, வெறிச்சோடி கிடக்கா. இல்லைன்னா இந்த இடம் எல்லாம் அப்படி மீன் இதாக கிடக்கும் பாருங்க. ஒரே ஒரு மீன் இருக்குது, காணிச்சு தாரேன். பெரிய சூறை கேர மீன். நான் பாருங்க, அனாதையாக கிடக்கு, யாரும் இல்லாத இடத்துல. கடல்லேருந்து குதிச்சு வந்து கரையில் வந்து கிடக்கு. கேரை கேரைக்கு பெருசாக போட்டு கடல்லேருந்து துள்ளி வந்து கிடந்து அது மினு மினுன்னு இருக்குது. பச்சை கேரை பார்த்துடுங்க. வள்ளங்களெல்லாம் அப்படி என்ன போகுது வண்டியில். கேரை ஒரு போட்டில் ரெண்டு அப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க வண்டியில் தள்ளிட்டு ஏலத்துக்கு போகுது பாருங்க. பாவம் கொக்குகள் எல்லாம் அப்படியே பறக்குது உள்ளோடி, மீன் இல்லாமல். சரியா பாருங்க, கொக்குகள்லாம் நிற்க. மீன்கள் இல்லாதோன்னா எல்லாம் அப்படியே அமைதியாட்டு கொக்கெல்லாம் அப்படி. இந்த கொக்கு எல்லாம் நிறைய ஜாஸ்தி உண்டு. கொக்கு பறவைகள் கூட்டம் அப்படி நிறைய வரும். பாருங்க, எல்லாம் அப்படி எல்லா இடமும் காலியாக கிடக்கு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஒரு கரமடி மீன் கரையில் எடுத்தார், காணிச்சு தாரேன்.
போட்டு விடு, கிடக்கட்டா? இறைய போட்டு விடுவோம். இதை போட்டு வேண்டாமா?
உயிரோடு இருக்கு.
போங்க. ஒன்றும் இல்லை, போங்க. இங்கே ஒன்றும் இல்லை.
அப்புறம் கொக்குகள் கூட்டத்தை பற்றியெல்லாம், பறவைகளின் கூட்டம், அருமையான அந்த காட்சியை பாருங்க. கரையில் மீன் வந்ததும் அப்படியே ஏதோ இதை பற்றிலாம் அருமையாக இருக்குது. இதை பார்த்து <laughs> அதுகளுக்குள்ள சண்டை. சரி மக்களே, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரியா? பாய். இந்த மாதிரிப்பட்ட இதுகள் உடனுடன் உங்களுக்கு பதிவு வரும். சரியா? ஓகே, பாய்.